இந்த சக்தி வழிபாடை பத்தி சொல்லணும் அப்படின்னு ஒரு கதை இருக்கு. அந்த கதை நான் சொல்றேன். அது என்ன அப்படின்னா, ஒரு முறை வந்து பாருங்க, நம்ம எல்லாருக்கும் தெரியும், உண்மை சம்பவம் இது. ராஜன்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா நகர் உலா அப்படின்றது போவாங்க. நம் நாட்டு மக்கள் சந்தோஷமா இருக்காங்களா, எப்படி இருக்காங்க, நம்மளை பத்தி என்ன பேசுறாங்க அப்படின்றதும் அவங்க தெரிஞ்சுக்கணும்.
எப்படி இருக்காங்க,
அதுக்காகவும் போவாங்க. அந்த மாதிரி ஒரு சக்கரவர்த்தி, சக்கரவர்த்தினா தெரியும், பல ராஜ்யங்களுக்கு தலைவன் அவன். அவன் வந்து பாத்தீங்கன்னா உலா வரான். உலா வரும்போது பாத்தீங்கன்னா ஒரு சின்ன அம்பிகை கோயில் இருக்கு. அந்த அம்பிகை கோயில்ல ஒரு புரோகிதர் வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு, கால் நீட்டிட்டு உட்கார்ந்துட்டு இருக்காரு. இவர் என்ன பண்றாரு, அந்த அம்பிகையை பார்த்த உடனே கும்பிடணும்னு தோணுச்சு. சின்ன கோயிலா இருந்தாலும் அம்பிகை அத்துணை லட்சணமா இருந்தா, அதனால இறங்கி போய் கும்பிட போறாரு. இவர் கால் நீட்டினவர் கால் நீட்டிட்டே இருக்காரு. அப்ப மந்திரி மத்த மக்களுக்கு தெரியக்கூடாது இல்லையா, கிட்ட காது கிட்ட வந்து சக்கரவர்த்தி வந்திருக்காரு, எந்திரிச்சு நில்லு, மரியாதை கொடு அப்படின்றாரு. இவர் பாக்குறாரு, இவர் பாட்டுன்னு கம்முன்னு இருக்காரு, கால் நீட்டிட்டு இருக்காரு. அவர் கும்பிட்டுட்டு போறாரு. சக்கரவர்த்தின்ற ஆணவம் என்ன விடுமா, நான் என்ன பண்றேன், மந்திரி 3 முறை சொல்றான். அப்பயும் வந்து அவர் வந்து பெருசா வந்து அதுக்கு எந்த பதிலும் சொல்லல, செவி மடுக்கல, செவி சாய்க்கல, பதிலே சொல்லல.
செவி மடுக்கல.
ஏன்னா அவர் பேச மாட்டேங்கிறாரு. பாக்குறாரு, ரியாக்டும் பண்ணல. சரி, இவர் போயிடுறாரு. போயிட்ட உடனே அந்த சக்கரவர்த்திக்கு அரண்மனைக்கு போன உடனே தனக்கு வந்து பெருத்த அவமானம் நேர்ந்ததா அவன் யோசிக்கிறான். யோசிச்சு என்ன பண்றான், தூக்கு அந்த புரோகிதரை அப்படின்றான். தூக்கிட்டு வந்து அவனுக்கு மரண தண்டனை கொடு அப்படின்றான். உடனே வந்து படைத்தலைவர்கள் எல்லாம் போறாங்க. போயிட்டு அரண்மனை கூட்டிட்டு வராங்க. கட்டி, அவர் என்னவோ பெரிய குத்தம் செஞ்ச மாதிரி அவரை இரும்பு சங்கிலியில கட்டி கூட்டிட்டு வராங்க. கட்டி கூட்டிட்டு வந்து அரசவையில நிக்க வைக்கிறாங்க. அப்ப மந்திரி வராரு. என்ன நீ எவ்வளவு பெரிய முட்டாள்தனம் பண்ண, ஒரு சக்கரவர்த்திக்கு முன்னாடி எந்திரிச்சு நிக்கணும்னு தெரியாதா, வணக்கம் சொல்லணும்னு தெரியாதா, என்ன இப்படி எல்லாம் பண்ணுவாங்களா, எவ்வளவு பெரிய முட்டாள்தனம் அப்படின்றாரு. அப்பயும் கம்முனே இருக்காரு. அப்ப ஆனா அந்த சக்கரவர்த்திக்கு தெரிஞ்சுக்கணும், ஏன் எனக்கு இவன் மரியாதை செலுத்தல, நான் அதுக்கு தகுதியானவனா கிடையாதா, எனக்கு அந்த தகுதி இல்லையா அப்படின்ற ஒரு ஆர்வமும் அவருக்கு மேலோங்குது.
ம்.
அவர் அப்ப திருப்பி திருப்பி கேள்வி கேட்கிறாரு. அப்ப மந்திரியை கேட்க சொல்றாரு, கேளு கேளு கேளுன்னு ஒரு 4 முறை மந்திரி திருப்பி திருப்பி வந்து கேட்கிறாங்க. 5வது முறை வந்து பாத்தீங்கன்னா அவர் சொல்றாரு, அவர் பேசுறாரு, நல்லா பேச தெரியுது, நான் சக்தி உபாசகன், சக்தி உபாசகனான நானு அம்பிகையை தவிர யாருக்கும் தலை வணங்கக்கூடாது.
ம்.
நான் கண்டு எந்திரிச்சு தலை வணங்கி இவரை வணங்கி இருந்தா இவரோட தலை சுக்கு நூறா வெடிச்சிருக்கும்.
ம். ம்.